சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பென்குரியன் விமான நிலைய தாக்குதலுக்கு பதிலடி ஏமனின் ஹொடைடா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், டொனால்டு ட்ரம்பின் மத்திய கிழக்கு வருகைக்குள் ஒப்பந்தம் இல்லையென்றால் கடும் மிரட்டல் விடுத்த இஸ்ரேல், அமெரிக்க கொள்கையில் தலையிடும் இஸ்ரேல், ட்ரம்ப் நெதன்யாகு இடையே பரபரப்பை ஏற்படுத்திய ஈரான், வெளியிடப்பட்ட புதிய ஏவுகணை ஈரான் செய்த சம்பவம், பிராந்தியத்தில் ஒரு பிரதிநிதியும் இல்லை, பிரதிநிதியும் தேவையில்லை ஈரான் திட்டவட்டம், அதிகரிக்கும் போர் பதற்றம், மே 7ஆம் திகதி நாடு தழுவிய அளவில் போர் ஒத்திகை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஏமனின் துறைமுக நகரமான கொடைடாவில் இஸ்ரேலிய விமானப்படை தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். பென்குரியன் விமான நிலையத்திற்கு அருகில் இருக்கின்ற பகுதியில் நேற்று முன்தினம் ஹவுத்திகள் பாலிஸ்டிக் ஏவுகணை மூலம் நடத்திய தாக்குதலில் பலர் காயமடைந்ததற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய தாக்குதல்கள் நடத்தப்படுவதற்கு சற்று முன்பு ஏமனின் ஊடகங்கள் தலைநகர் சனா அருகே அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களையும் செய்தியாக வெளியிட்டிருந்தன. ஹவுத்திகள் ஏமன் மீது தொடர்ந்து ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியதற்கு பதிலடியாக கடந்த ஆண்டு ஏமனில் IDF பலமுறை தாக்குதல்களை நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அடுத்த வாரம் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் காசா பயணத்தின் இறுதிக்குள் ஹமாஸ் குழுவுடன் பணைய கைதிகள் ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் காசா பகுதியில் உள்ள ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் ஒரு பெரிய தாக்குதலை தொடங்கும் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் திங்கட்கிழமையன்று தெரிவித்திருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை இரவு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை ஹமாஸுக்கு எதிரான ராணுவ தாக்குதலை கணிசமாக விரிவுபடுத்தும் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்ததை அடுத்து IDF பல்லாயிரக்கணக்கான ரிசர்வ் வீரர்களை வரவழைத்ததை அடுத்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. காசாவை கைப்பற்றுவதற்கும் அந்த பகுதியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் இந்த திட்டம் வழங்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். பாலஸ்தீன பொதுமக்களை தெற்கு பகுதிக்கு நகர்த்துவது, ஹமாஸை தாக்குவது மற்றும் ஹமாஸ் குழு மனிதாபிமான உதவிப் பொருட்களை கட்டுப்படுத்துவதை தடுப்பது ஆகியவை இந்த திட்டத்தில் அடங்கும். கிதியோன் ரதங்கள் என்று அழைக்கப்படுகின்ற திட்டமிடப்பட்ட இந்த தாக்குதலின் நோக்கம் காசாவில் ஹமாஸை தோற்கடித்து அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பதாகும் என்று பாதுகாப்பு அதிகாரி செய்தியாளர்களுக்கு அளித்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். காசா மக்களுக்கு, குறிப்பாக ஹமாஸ் கட்டுப்பாட்டிற்கு வெளியே தெற்கில் குவிந்திருக்கின்றவர்கள் தாங்களாக முன்வந்து வெளிநாடுகளுக்கு குடிபெயர அனுமதிக்கும் திட்டங்களும் இந்த தாக்குதலின் நோக்கங்களின் ஒரு பகுதியாக இருக்கும் என்றும் அந்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார். எந்த ஒரு தற்காலிக அல்லது நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்பட்டாலுமே காசாவை சுற்றி இருக்கின்ற பாதுகாப்பு மண்டலத்தை இஸ்ரேல் காலி செய்யாது. அது சமூகங்களை பாதுகாக்கவும் ஹமாஸுக்கு ஆயுத கடத்தலை தடுக்கவும் நோக்கமாக கொண்டது என்றும் அந்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் மே 13 முதல் மே 16 வரை சவுதி அரேபியா, கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளுக்கு ட்ரம்ப் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை இலக்காக கொண்டு ஒரு அறிக்கையை ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி திங்கட்கிழமையன்று வெளியிட்டிருக்கிறார். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவை மத்திய கிழக்கில் பேரழிவில் இழுக்க முயற்சிப்பதாகவும் அமெரிக்க கொள்கையில் தலையிடுவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். நமது பிராந்தியத்தில் மற்றொரு பேரழிவிற்கு அமெரிக்க அரசாங்கத்தை இழுக்க நெதன்யாகு நேரடியாக அமெரிக்க அரசாங்கத்திற்குள் திட்டமிட்டு வருகிறார் என்று அப்பாஸ் அராக்சி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். ஈரானுக்கு எதிராக எந்த தவறும் செய்யக்கூடாது என்று அவர் எச்சரித்திருக்கிறார். ஈரானுடனான தனது ராஜதந்திரத்தில் ஜனாதிபதி ட்ரம்ப் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது என்பதை நெதன்யாகு அப்பட்டமாக ஆணையிட முயற்சிக்கிறார் என்றும் அராக்சி குற்றம் சாட்டியிருக்கிறார். தோல்வியடைந்த பைடன் குழுவை நெதன்யாகு மாற்றி முன்னோடியில்லாத 23 பில்லியன் அமெரிக்க வரி செலுத்துவோரின் டாலர்களை அபத்தமாக பெற்றார் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ராஜதந்திரத்தை கண்டு பயந்து போன நெதன்யாகு முதல் சிறுபான்மையினர் வரை ஏற்கனவே தங்கள் உண்மையான நிகழ்ச்சி நிரலை வெளியிட்டிருக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். காசாவில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகளுக்கு அமெரிக்காவின் கொடிய ஆதரவு மற்றும் ஏமனில் நெதன்யாகுவின் சார்பாக ட்ரம்ப் நடத்திய போர் ஆகியவை அமெரிக்க மக்களுக்கு எந்த சாதனைகளையும் கொடுக்கவில்லை என்றும் அராக்சி சுட்டிக்காட்டியிருக்கிறார். ட்ரம்பை கவரும் வகையில் தோல்வியடைந்த பைடன் குழு மற்றும் நெதன்யாகு முதல் போன்ற ட்ரம்ப் பாணியிலான சொற்களை பயன்படுத்துவதையும் அராக்சி கவனித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரான் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளை தகர்த்த அமெரிக்கா பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. இந்த சூழலில் ஈரான் தனது புதிய ஏவுகணையை வெளியிட்டிருக்கிறது. ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகம் தனது புதிய ஏவுகணையை நேற்று வெளியிட்டிருக்கிறது. ஹாசிம் பார் என்று பெயரிடப்பட்டிருக்கும் இந்த ஏவுகணை கண்டம் விட்டு கண்டம் பாயும் தன்மை கொண்டது. அதாவது பாலிஸ்டிக் வகையைச் சேர்ந்தது. இது திட எரிபொருளில் இயங்கக்கூடியது. பாதுகாப்பு அமைச்சர் அஜீஸ் நாஜிர் சாதே இது தொடர்பாக கூறுகையில், துல்லியமான வழிகாட்டல் அமைப்பை கொண்டு இயங்கும் இந்த ஏவுகணை இலக்கை சரியாக தாக்கும் திறன் கொண்டது. இடைமறிப்புகளால் இதை தடுக்க முடியாது என்பது கூடுதல் சிறப்பு. GPS கருவி இல்லாமலேயே இது இயங்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் ஏப்ரல் 17ஆம் தேதி இதை சோதித்து பார்த்தோம், எதிர்பார்ப்புகளை இது பூர்த்தி செய்திருக்கிறது என்று அவர் கூறியிருந்தார். ஈரானுக்கு விதிக்கப்பட்ட தடைகளை நீக்க அமெரிக்கா பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கும் நேரத்தில் இந்த ஏவுகணை பற்றிய தகவல் வெளியாகி இருப்பது ட்ரம்பை நிச்சயம் கோபமடைய செய்யும் என்று சொல்லப்படுகிறது. இதேவேளை ஏமன் நடவடிக்கைகள் தொடர்பாக ஈரானுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் நிராகரித்திருக்கிறார். இந்த கூற்றுக்கள் முற்றிலும் ஆதாரமற்றவை என்றும் காசாவில் நடந்து வரும் இனப்படுகொலையிலிருந்து கவனத்தை திசை திருப்பும் நோக்கம் கொண்டவை என்றும் ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி தெரிவித்திருக்கிறார். ஏமன் நடவடிக்கைகளில் ஈரானிய ஈடுபாடு தொடர்பான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் அவர் மறுத்திருக்கிறார். குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்றும் உண்மையான பிரச்சனையான காசா மற்றும் பாலஸ்தீனத்தில் நடந்து வரும் இனப்படுகொலையிலிருந்து கவனத்தை திசை திருப்பும் முயற்சியின் ஒரு பகுதி என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மற்றுமொரு சக்திக்கு பிரதிநிதியாக செயல்படுவது இஸ்ரேல் மட்டும்தான் என்பதையும் அவர் எடுத்துரைத்திருக்கிறார். இது பிராந்தியத்தில் உறுதியற்ற தன்மையையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் பாலஸ்தீன மக்களுடனான மனிதாபிமானம் மற்றும் மத ஒற்றுமையாலும் மீண்டும் மீண்டும் அமெரிக்க ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக தங்களை தற்காத்துக் கொள்ளும் உரிமையாலும் ஏமன் மக்களின் நடவடிக்கைகள் இயக்கப்படுகின்றன என்றும் பஹாய் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த முடிவுகள் முற்றிலும் சுயாதீனமானவை என்றும் குற்றச்சாட்டுகள் குறிப்பிடுவது போல ஈரானுக்கும் ஏமன் நடவடிக்கைகளுக்கும் இடையே எந்த தொடர்பும் இல்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஈரானுக்கு இந்த பிராந்தியத்தில் ஒரு பிரதிநிதி இல்லை, ஒரு பிரதிநிதி எங்களுக்கு தேவையும் இல்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இறுதியாக காஷ்மீரின் Pahalgam பகுதியில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டதை அடுத்து இந்தியா மற்றும் pakistan இடையே போர் பதற்றம் நிலவி வருகிறது. இரு நாடுகளும் அவ்வப்போது ஏவுகணை சோதனை நடத்தி வருகின்றன. இரு நாடுகளின் கடற்படை கப்பல்களும் அவ்வப்போது ரோந்து சென்று வருகிறது. pakistan இன் எல்லையையொட்டி இருக்கின்ற மாநிலங்களில் போர் ஒத்திகைகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் வருகின்ற மே 7ஆம் தேதி அனைத்து மாநிலங்களும் போர் ஒத்திகை மேற்கொள்ள உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கிறது. உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்ற அறிவிப்பில் வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை சைரன்களை இயக்குதல், தாக்குதலின் போது தற்காத்துக் கொள்வது தொடர்பாக பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தல், போர்க்காலத்தில் மக்களை அந்த இடத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றுவது, முக்கிய தொழிற்சாலைகள் உள்ளிட்டவற்றை எதிரி கண்ணிலிருந்து மறைக்க ஏற்பாடு செய்வது, இரவு நேரத்தில் எதிரி நாட்டு விமானங்கள் தாக்குதலில் ஈடுபடும் போது மின்விளக்குகளை அணைப்பது, உணவு, மருந்து உள்ளிட்ட அத்தியாவசியமான பொருட்களை சேமித்து வைப்பது, தாக்குதல் நடந்தால் தீயணைப்புத்துறை, பேரிடர் மீட்புத்துறை எப்படி செயல்பட வேண்டும் என்ற ஒத்திகைகளை மேற்கொள்ள உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.